Hello YouTube family, welcome to Sugan's home. என்னோட குடும்பமாகிய அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் பொங்கலை ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுவீங்க. பொங்கலுக்கு கோலம் இல்லைன்னா எப்படி? நம்ம வீட்டில் கண்டிப்பாக கோலம் இருக்கும். அதுவும் நைட்டு சாணி போட்டு வலிச்சு கோலம் போட்டால் தான் அந்த ஃபெஸ்டிவ் மூடே வரும். நம்ம பையன் வேற அங்கே இங்கேன்னு பார்த்துக்கிட்டே இருப்பான். அந்த பொங்கல் அன்னைக்கு ஒரு 2 நாள் வேலை அப்படி இப்படின்னு இருந்துட்டு தாங்க இருக்கும். என்னதான் நம்ம வந்து பார்த்து பார்த்து வெளியில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கோலம் போட்டால் வீட்டில் இருக்கிறவங்க அதை கான்சன்ட்ரேஷன் பண்ணி கலரெல்லாம் கொடுத்து கோலம் போடும்போது அவ்வளோ மனசு திருப்தியாக இருக்கும். இந்த மாதிரி குடும்பத்தோட செலிப்ரேட் பண்ணுறது தான் நம்ம பொங்கல் பாரம்பரியம். நம்ம மட்டும் இல்லைங்க, வேற இனத்தவரும் இந்த பொங்கலை எங்கெங்கேருந்தோ செலிப்ரேட் பண்ணுவாங்க. எல்லாருமே ஒரு சின்ன வீடியோவை எடுத்து ஷேர் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்கறக்கே. நம்ம வீட்டில் எப்போவுமே மாடி பொங்கல் தான். நம்ம பையன் அங்கே இங்கேன்னு சுற்றிக்கிட்டே எப்படா கரும்பு கொடுப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்பான். அதுவும் இல்லாமல் இவங்ககிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, அது போக போக சொல்கிறேன். இவ என்னடா பண்ணுறாங்க மாடியில் உட்காந்துட்டு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வீட்டு பொங்கல் எப்போவுமே இப்படி தான். நான் 2 ஃபெஸ்டிவலும் சேர்த்து தான் செலிப்ரேட் பண்ணுவேன். ஒன்று பொங்கல், இன்னொன்று வந்து சங்கராந்தி. இது ரெண்டுமே நமக்கு ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவலுங்க. அதுவும் தமிழர் தை திருநாள் நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா நம்ம ட்ரெடிஷனை எப்போவுமே நம்ம விட்டே கொடுக்கக்கூடாது. ஏலக்காயெல்லாம் சும்மா நுணுக்கி போட்டிங்கன்னா பொங்கலுக்கே ஒரு அழகு வந்த மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாசனை சும்மா கம கமன்னு இருக்கும். யார் இந்த அவசரத்தில் முந்திரியெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கிறது? அம்மிக்கல்ல வச்சு ஒரு நகத்து நகத்துனாலே போதும், முந்திரியெல்லாம் சுக்கு சுக்கா நொறுங்கிடும். நாங்கள் காலையில் பொங்கல் வைக்கும்போது ஒரே மழை தூத்தல். நம்ம பையன்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குன்னு சொன்ன இல்லைங்க, நம்ம பையன் வந்து முந்திரி திருடன் தான். எப்போ பார்த்தாலும் முந்திரி திருடி திருடி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். ஆனால் இவனை நாங்கள் என்றைக்குமே வெறுத்ததே இல்லைங்க. எப்போவுமே எங்கள் கூட தான் இருப்பான். ஏதோ நாங்கள் புதுசாக வித்தியாசமாக பண்ணுறோம் அப்படின்னா அவன் எங்கள் கூடயே தாங்க இருப்பான். அவனுக்கும் எப்போவுமே ஆண்டவன் ஆசீர்வாதமும் கை கால் சுகமும் நல்லா இருக்கும்னு எப்போவுமே ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேன். பால் நல்லபடியாக பொங்கிருச்சு. இந்த பால் எப்படி நிரம்ப நிரம்ப பொங்கி வழியுதோ அதே மாதிரி நம்ம சந்தோஷமும் நமக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே நல்லா நிரம்ப நிரம்ப கிடைக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். வெல்லமெல்லாம் நம்ம கொஞ்சம் அளவாக தான் சேர்த்துறது. ஏன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் புரன் போலியும் இருக்குது, அந்த ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து பால் பொங்கல் தாங்க வச்சுருக்கேன். பாலை நல்லா பொங்க விட்டு பச்சரிசி கொஞ்சோண்டு பருப்பையும் சிறுபருப்பையும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு கூடவே முந்திரி எல்லாமே வதக்காமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டோன்னா சூப்பராக இருக்கும். நெய் மட்டும் கொஞ்சம் தூக்கலாக போடணும். பொங்கல் அன்னைக்கு எப்போவுமே கண்டிப்பாக சூரிய பகவானுக்கு பொங்கல் வச்சிருவேன். இது நம்ம எப்போவுமே ட்ரெடிஷ்னலாக பண்ணுறது தானே. ஆனால் சங்கராந்திக்கு புரன் போலி கண்டிப்பாக செஞ்சிருவேன். எங்கள் மாமியார் தவறிட்டனால அந்த வேலை எல்லாமே நம்மக்கிட்ட வந்துருச்சு.
ஏன்னா இது அவங்க எப்போவுமே வருஷம் வருஷம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பதிலாக ஒரு 3 வருஷமாக நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம பையன் வேற குறு குருன்னு பார்த்துட்டு இருக்கான். மழையும் விடாமல் பேஞ்சிட்டே இருந்ததுங்க. ஆனாலும் இந்த பொங்கல் வச்சுட்டு தான் எந்திரிக்கணும்னு சொல்லிட்டு கடகடன் வேலையும் முடிச்சாச்சு. இந்த பொங்கல் டைமில் மழையெல்லாம் வந்தால் நல்ல சகுனம்னு சொல்லுவாங்க. கடைசியாக மஞ்சக்கிழங்கை வச்சு கட்டி சூரிய பகவானுக்கும் நாங்கள் பொங்கல் படைச்சிட்டோம். நம்ம வீட்டு பொங்கல் செலிப்ரேஷன் எப்போவுமே இப்படி தாங்க இருக்கும். அந்த 2 நாள் வந்து ரொம்ப ஹரிபரியாக இருக்கும். ஏன்னா நம்ம எதுவுமே மிஸ் பண்ணாமல் எங்கள் மாமியார் இருந்த இடத்துல அவங்க என்னெல்லாம் பண்ணாங்களோ ஒரு படி சேர்த்தி தான் பண்ணணும்னு எந்த குறையும் இல்லாமல் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிடுவேன். ஆனால் ஒரு சில டைமில் நானே ஏதோ மிஸ் பண்ணிடுவேணும்னு எனக்கு பயம். ஆனால் நான் எல்லாமே எழுதி வச்சு கரெக்டாக பண்ணிடுவேன். மழையும் விடாமல் தூத்திக்கிட்டே இருந்தது. நல்லா ஆசீர்வாதமாக இருந்தது. பொங்கலோட டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. காக்கா வேற ரெடியாக நெய் வாசத்துக்கு நிற்கும். காக்கா வந்தாலே நம்ம பையன் விடவே மாட்டான், துரத்தி துரத்தி விட்டுருவான். கரெக்டாக அது டைமுக்கு தண்ணி குடிக்க வரும், சாப்பிட்றதுக்கு வந்துடும். எங்கள் வீட்டில் நாங்கள் காலையிலேயே காக்காக்குன்னு தனியாக ஒரு ஃபுட்டு எடுத்து வச்சுருவோம். நான் இல்லை என் குழந்தைங்க யாராச்சும் ஒருத்தர் கொண்டு வந்து வச்சுருவாங்க. அதனால அந்த டைமுக்கு அது வந்துடும். அந்த ஸ்மெல்லு தெரிஞ்சாலே போதும், எல்லா வீட்லேயும் என்னென்ன சமையல் இருக்குன்னு காக்காக்கு தான் தெரியும். சூரிய பகவானுக்கு நல்லபடியாக பூஜையெல்லாம் முடிஞ்சது. உங்களுக்கும் எல்லா ஆசீர்வாதமும் கண்டிப்பாக கடவுள்கிட்ட இருந்து கிடைக்குங்க. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம போட வேண்டியது நம்மளோட எஃபர்ட் மட்டும்தான். மேலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடகடன்னு கீழே வந்தாச்சு. புறன்போலி வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அடுத்தடுத்து கோயிலுக்கெல்லாம் போகணும். அந்த ஒரு நாள் எனக்கு கொஞ்சம் ஹெக்டிக்காக தான் இருக்கும். அன்னைக்கு தான் நம்ம பப்படம், குரோடி, நிறைய டிஷ்ஷஸ் இருக்கும். எல்லாமே நம்ம வீட்டில் பண்ணி சாமிக்கெல்லாம் படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போகணும். நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு டப்பாவில் சாமிக்கும் எடுத்துகிட்டு போய் நெய்வேத்தியம் வைக்கணும். அதுக்காக தான் எல்லாமே காலையில் நான் 3 மணிக்கே எந்திரிச்சு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அப்போ தான் ரெண்டுமே பொங்கலும் பண்ண முடியும், சங்கராந்திக்கு வேணுங்க புறன்போலி தாலியும் ரெடி பண்ணிக்க முடியும். இப்படி பஜ்ஜி எல்லாம் போடும்போது அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் எல்லாமே ஒரே எண்ணெயில் தாங்க பண்ணுவேன். லைனாக அப்படி அப்படியே போட்டு எடுத்துருவேன். இதெல்லாம் நான் எங்கள் மாமியார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான். வெங்காயத்தை மட்டும் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து அது கூடவே கொஞ்சம் கொப்பரை தேங்காவும் வறுத்து வச்சுக்கணும். இது வந்து ஒரு குழம்பு மாதிரி பண்ணணும். இது வந்து மகாராஷ்டிரியன் ஸ்பெஷல் அம்டின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையுமே மிக்சரில் போட்டு நம்ம நைஸாக இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். கடலைப்பருப்பை வந்து நல்லா வேக வைக்கணுங்க. அதோட தண்ணி தான் இது. இதில் தான் நம்ம குழம்பும் பண்ண போகிறோம். இது எல்லாத்தையுமே கை விட்டு நல்லா கரைச்சிட்டு கூடவே நம்ம அரைச்ச சாந்து மாதிரி அரைச்சிக்கணும். நல்லா கை விட்டு நல்லா கலந்துட்டு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி, மசாலா பொடி மட்டும் ஆட் பண்ணி தாளிப்பெல்லாம் எதுவும் இல்லாமல் அப்படியே கொதிக்க வச்சா போதும். நுர வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிகிட்டே போதுங்க, அம்டி ரெடி ஆகிடும். கடலைப்பருப்பை ஒரு 2 விசில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி பூ போல் வெந்ததுக்கப்புறம் தண்ணியை வடிகட்டிட்டு அந்த தண்ணியை தான் நம்ம அம்டியில் சேர்த்திருக்கோம். இப்போ தண்ணியெல்லாம் இருத்துனதுக்கப்புறம் அதே குக்கரில் போட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஏன்னா அப்போ தான் புரணை ரெடி பண்ண முடியும். நான் ஒரே ஒரு கப் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் கரையிற வரைக்கும் அந்த சூட்லேயே போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். புரனில் எப்போவுமே ஒன்று கடலைப்பருப்பு நல்லா வெந்திருக்கணும். நம்ம அந்த மசாலாவை திட்டு திட்டு இல்லாமல் ரெடி பண்ணணுங்க. கடலைப்பருப்பில் கொஞ்சம் கேஸான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் மசாலாஸ் எல்லாம் சேர்த்தணும்.
இது வந்து கண்டிப்பாக மசாலா சேர்த்துனா மட்டும்தான் நமக்கு கேஸ் எல்லாம் பிடிக்காது. சுக்கு ஏலக்காய் வாசத்துக்காக போடுவாங்க, சோம்பு ஜீரணத்துக்காக போடுவாங்க. இதை எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சி நல்லா ஜல்லிச்சு தான் சேர்த்தணும். அப்படியே போட்டால் திப்பி திப்பியாக இருக்கும். நம்ம மாவில் திரட்டி ஸ்டஃபிங் பண்ணும்போது நமக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்படி நம்ம அந்த சூட்டோட சூட்டாக போட்டு நல்லா கிளறும் போது அதோட வாசனையும் நல்லாயிருக்கும், நம்மளோட டைஜஷனுக்கும் நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நான் பார்த்தீங்களா நல்லா ஃபைன் பவுடராக தான் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கடலைப்பருப்பு இதுலேயே முக்கால்வாசி கலந்துருச்சு. நம்ம நல்லா கிளறி விட விடவே ஃபுல்லாக கரைஞ்சிரும். ஆனால் இப்படியே விடக்கூடாது. இதுக்கு மெயினாக இன்னொரு ப்ரொசீஜர் இருக்குது. இது தண்ணியெல்லாம் கம்மியானதுக்கப்புறம் இந்த பதத்தில் வந்துடும். அதை எடுத்து இந்த ஓட்ட ஓட்ட அந்த ஜல்லி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சு அழுத்துனா அந்த ஹோல் வழியாக எல்லாமே நைஸாக வந்துடும். கடைசியாக நமக்கு அந்த திப்பி மட்டும்தான் நிற்கும். இப்படி பண்ணால் மட்டும்தான் புரன் சூப்பராக வருங்க. இது எங்கள் மாமியார்கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். அவங்க சூப்பராக பண்ணுவாங்க. அவ்வளோ சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்கும். எனக்கு ரொம்ப நாள் அது வரவே இல்லை. அப்போ ஒரு நாள் நான் வந்து அவங்க கிட்ட கேட்டு கற்றுக்கிட்டது தான் இந்த ரெசிபி. கடந்த 10 வருஷமாக நான் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த புரன் போலி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, கடைசியாக அந்த திப்பி மட்டும்தான் நிற்கும். அந்த ஹோல் வழியாக எல்லா புரனுமே வந்துடும். இந்த பதத்தில் இருந்தால் மட்டும்தான் புரன் போலி எப்போவுமே சாஃப்டாக வரும். எல்லாமே இந்த சைடில் நின்றுக்கும். எல்லாமே எடுத்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டா போதும். நம்ம செய்யும் போது புரன் போலி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எந்த கடலைப்பருப்பும் முழுசு முழுசாக இல்லை. இப்படி பண்ணும்போது சாஃப்டான புரன் போலி டேஸ்டான புரன் போலியாக இருக்கும். இதை எடுத்து நம்ம இன்னொரு பவுலில் மாற்றி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம பண்ணும்போது வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம். கை விட்டால் நம்ம கையில் ஒட்டாமல் வரணும். இப்போ அடுத்தது சப்பாத்தி மாவு தான் இதுக்கு மெயின். நான் வந்து மைதாலெல்லாம் பண்ண மாட்டேன், கோதுமை மாவில் தான் பண்ணுவேன். கோதுமை மாவை ஒரு 3 கரண்டி எடுத்திருக்கேங்க. அந்த கரண்டி அளவு தான் நமக்கு புரன் எந்த அளவில் முக்கியமோ அந்த அளவில் கோதுமை மாவு பண்ணுறதுலையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். உப்பு வந்து லைட்டாக தாங்க சேர்த்திக்கணும். ஒரே ஒரு சிட்டிகை வந்து சர்க்கரை சேர்த்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொல கொலன்னு பிணையக்கூடாது, கெட்டியாகவும் பிணையக்கூடாது. தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா சைட்லேயும் எடுத்து விட்டு ஈவனாக அதை ஒரு டவ்வாக ஃபஸ்ட்டு மேக் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடணும். ஃபஸ்ட்டே நம்ம அதிகமாக தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுறோன்னு தெரியாமல் மாவு கொல கொலன்னு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கம்மி கம்மியாக தண்ணி ஊற்றும் போது நம்ம ஒரு கெட்டி பதம் வந்த உடனே ஒரு 2 நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அழுத்தம் கொடுத்தாலே அது நல்லா சாஃப்டாக வந்துடும். இந்த மாதிரி பண்ணும்போது மாவும் சாஃப்டாக இருக்கும், நம்ம புரன் போலியும் சூப்பராக வரும். கடைசியாக கொஞ்சம் எண்ணெய் மட்டும் அதிகமாக போட்டு மூடி வச்சிடணும். இதோட மெயின் ஸ்டெப்பே இதுதாங்க. எண்ணெய் போட்டு நம்ம மூடி வச்சா அது கொஞ்சம் நல்லா லூஸ் கொடுக்கும். நம்ம இழுத்தா அது ஜவ்வு மாதிரி வரும். கொஞ்சமாக எடுத்து மாவையும் கையில் தொட்டு அந்த டஸ்டிங் வந்து ரொம்ப முக்கியம். கையில் சென்டரில் ஹோல்ட் பண்ணிட்டு அந்த புரணை உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி அதுக்கப்புறம் லைட்டாக அழுத்தம் கொடுத்து தேய்ச்சாலே போதும். சூப்பர் சாஃப்டான புரன் போலி ரெடி. ஃபெஸ்டிவல் டைமில் கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரி பண்ணும்போது ஹரிபரி இல்லாமல் பொறுமையாக காலையில் நேரத்தில் எந்திரிச்சு பண்ணும்போது அது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சாமிக்கு படைக்கும்போது மனசு நிறைவோட படைச்சிக்கலாம். நம்ம எப்போவுமே பெரிய சைஸ் தான், நிறைய பேருக்கு தெரியும். நான் சின்ன சைஸ்லலாம் பண்ண மாட்டேன். சின்னதாக சுட்டால் எத்தனை நேரம் சுட்டுட்டு இருக்க முடியும்? இப்படி பெருசாக பண்ணும்போது நமக்கு வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும். ஆனால் பெருசாக பண்ணால் ஒரே ஒரு இது என்னென்னா, நமக்கு அந்த நேக்கெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம பெருசாக சுட முடியும். இது ரொம்ப பெரிய கஷ்டமான வேலையெல்லாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். பார்க்கும்போதே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வரும்போது தான் இந்த ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிட முடியும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் யாராவது ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த சின்ன சின்ன டெக்னிக்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் வீட்டில் புறன் போலியெல்லாம் முடிச்சுட்டு, நம்ம வீட்டில் மாமியார் இல்லாதனால அந்த சடங்கெல்லாம் நம்ம தான் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு 5 லேடிஸ் இல்லைனா 7 லேடிஸ் கூப்பிட்டு வீட்டில் எல்லாமே பூஜை பண்ணணும். அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போய் அந்த சாங்கியமும் பண்ணணும்னு கடகடன்னு இங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு பொங்கலெல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு புறன் போலியும் ரெடி பண்ணிட்டு சாமிக்கு நெய்வேத்தியெல்லாம் வச்சுட்டு கோயிலுக்கும் கிளம்பியாச்சு. இப்படி நம்ம பண்ணும்போது நமக்கும் ஒரு மனசு நிறைவாக இருக்கும். வீட்டில் எதையுமே மறக்கக்கூடாதுன்னு எல்லாமே ஞாபகம் வச்சு பேகுக்குள்ளே ஃபஸ்ட்டு எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தான் எல்லா வேலையுமே. இத்தனை வேலை பண்ணணும் அப்படின்னா 3 மணிக்கு எந்திரிச்சா மட்டும் நம்ம எல்லா வேலைகளையும் பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு கோயிலுக்கு போய் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் நம்ம விரதமெல்லாம் விட்டுட்டு வீட்டில் வந்து சாப்பிட முடியும். நான் கோயிலுக்கு போகும்போது எல்லாமே பர்ஃபெக்டாக எடுத்து வச்சுட்டு நேரத்துலேயே போயிடுவேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. எல்லா சாங்கியமும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு நிம்மதியாகவே இருக்கும். அந்த ஃபெஸ்டிவ் மோட்னா நம்ம எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணாதான் நமக்குமே ஒரு சந்தோஷம், மன நிம்மதியெல்லாம் இருக்கும். இந்த சங்கராந்தி எல்லாத்துக்குமே மன நிறைவோடு ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி பொங்கல் கொண்டாடும் அனைத்து நண்பர்களுக்கு இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். எந்த ட்ரெடிஷனாக இருந்தால் என்ன, எல்லாமே ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் நான் 2 ட்ரெடிஷனும் ஃபாலோ பண்ணுற ஒரு சின்ன சின்ன மெத்தட். இது என்னோட ஃபேமிலிக்காக நான் பண்ணுற ஒரு டெடிகேஷன். எல்லாருமே அப்படிதாங்க, நம்ம ஃபேமிலிக்காக தான் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பண்ணுவோம். இதுவும் அதே மாதிரி தான். பார்க்குறவங்களுக்கு இது புதுசாக தெரியும், வருஷ வருஷம் பண்ணுறது தான். சாமிக்கு எல்லா நெய்வேத்தியம் முடிச்சுட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டு ஒரு ஹாப்பியாக நம்ம அந்த நாளை வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுறோங்கிறதுல தான் இருக்குங்க. எல்லாத்துக்கிட்டையும் முதல் சொல்கிற வார்த்தை தீலுகுலுகியா கோடு கோடு போலா அப்படின்னா வெள்ளம் மாதிரி இனிமையாக பேசணுங்கிறது தாங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ சிம்பிளாக நீட்டாக முடிஞ்சது. Thanks for வாட்சிங்.